ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலா லக்ன நண்பர்களுக்கு 11 நாட்களுக்கான பலன்கள். ஜூன் 20 முதல் ஜூன் 30 வரை உள்ள 11 நாட்கள்லையும் சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திரங்கள் வைத்து நம்முடைய லக்ன ரீதியாக பார்க்கக்கூடிய பலன். லக்னம் என்பதுதான் நிலையானது. இதை தொடர்ந்து நாம் லக்ன பலன்களையே பதிவிட்டு வருகிறோம். நீங்களும் அதில் அடாப்ட் பண்ணி லக்னத்தை ஞாபகம் வைத்து லக்னத்திற்கான பதிவுகளை தேர்ந்தெடுத்து பாருங்கள். முதல் நாள் ஜூன் 20ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம். துலா லக்னத்துக்கு 2ஆம் இடமான விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரம் இருக்கு. அந்த சனி பகவான் துலா லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். அந்த சனி பகவான் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருந்து அந்த பூரட்டாதிக்கு அதிபதியான குரு 8ல் இருக்கார். நம்ம லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ நெட் ரிசல்ட்டு இந்த நாள் அன்னைக்கு நமக்கு என்ன அப்படின்னா குருவனுடைய பலனை தான் நமக்கு கிடைக்க போகுது. அதனால் குழந்தைகள் மேல் வைக்கக்கூடிய பாசம், நேசம், அன்பு, நம்ம பிரியப்பட்டவர்கள்ட்ட பேசுகிற பேச்சு, இதில் எல்லாம் ஏதோ ஒரு நெருடல், ஒரு அவநம்பிக்கை, ஒரு நெகட்டிவான ரிசல்ட்டு, அவர்களிடமிருந்து எதிர்வினையை அனுபவிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை அது வச்சிருக்கு. ஏன்னா நம்ம லக்னத்திற்கு குருவே எதிரி தான், 6ஆம் அதிபதி. அவர் 8ல் இருக்கார். அவருடைய நட்சத்திரத்தில் தான் இந்த சனி போயிட்டுருக்கார். அதே போல தான் நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு அவமானப்படுறது, இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாண்டு இது பண்ணணும். அதிகமாக எக்ஸாகரேட் ஆகி நம்மளுடைய ஆவல்களை நாம் பதிவு பண்ணிட்டு ஆர்வ கோளாறு காரணமாக நம்ம இயங்கக்கூடாது. அமைதியாக நம்மை தனிமைப்படுத்தி கொண்டு நம்ம வேலை சார்ந்து இயங்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி பிரச்சனை இல்லை. மறுநாள் ஜூன் 21 கேட்டை நட்சத்திரம் சாயந்தரம் 6:18 வரைக்கும். இது புதனுடைய நட்சத்திரம். புதன் 9ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். லக்னாதிபதி பாக்யாதிபதி கூட்டணி. ஆனால் நட்சத்திரம் ராகு. ராகு நமக்கு 6ஆம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கி இருக்கு. அப்போ இந்த புதனும் ராகுவும் பரிவர்த்தனை என்பது 9ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் நடக்கிறதுனால பூர்வீக சம்மந்தப்பட்டது, தந்தை வர்க்க சம்மந்தப்பட்டதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் ஈடுபாடுகளை குறைச்சிக்கணும். அதே போல் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி இதுகள் எல்லாம் எக்ஸாம் எழுதுறதுக்கு செட் ஆகும். புதுசாக முயற்சி பண்ணுறதுக்கு அவ்வளோவா அது சப்போர்ட் பண்ணாது.
ஆறாம் இடம் என்பது நம்ம ரொட்டீனாக பண்ணிகிட்ருக்கிற வேலை அல்லது தொழில், வருமானம், இதுக்கெல்லாம் குறைவில்லாமல் பார்த்துக்கும். அதனால் மாற்றங்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய முயற்சிகளை மட்டும் இன்றும் தவிர்த்து விடுங்கள். தொழில் ரீதியாக நன்றாக இருக்கும். ஜூன் 22ஆம் தேதி சனிக்கிழமை மூல நட்சத்திரம் மாலை 5:54 வரைக்கும் கேதுவனுடைய நட்சத்திரம். நமக்கு 12ஆம் வீட்டில் கேது இருக்கார். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதனால் புதிய தொழில் பலம் கூடக்கூடியது, எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது, புதுசாக விரிவாக்கம் பண்ணுறது, இன்னொரு தொழிலுக்கான முயற்சிகளை எடுக்கிறது, மூலதனம் பண்ணுறது, வெளிநாடு போகிறது, பிரயாணங்கள் போகிறது, சிகிச்சைகள் மேற்கொள்வது, இத்தனைக்கும் சாதகமாக இருக்கும். இந்த நாளில் வந்து உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் கூட அது உபயோகமுள்ள செலவாக இருக்கும். அடுத்த நாள் ஜூன் 23 பூராட நட்சத்திரம் மாலை 5:03 வரைக்கும். இந்த பூராடம் என்பது தனுசு ராசியில் இருக்கு. நம்ம லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் குரு வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் 9ஆம் வீட்டில் புதனோட சேர்ந்து இருக்காரு. கூடவே சூரியன் இருக்காங்க. இந்த 3 கிரகமுமே ராகு மாதிரி பலன் தர்றாங்க. அப்போ இன்றைய பலாபலனில் நமக்கு அந்த புது நபர்களோட பழக்க வழக்கங்கள் அல்லது ஒரு மாற்றத்திற்கான முயற்சிகள், வெளிநாடு வேலை, வெளிநாடு கல்வி, இது தொடர்பான முயற்சிகள், இது சார்ந்து நமக்கு கொஞ்சம் தொய்வாக தான் வேலை செய்யும். அதனால் இதில் வந்து ஈடுபாடுகளை தவிர்த்துக்கிட்டு வேலை சார்ந்து, பணவரவு சார்ந்து, தொழில் சார்ந்து அது நன்மைகளை பண்ணும். அதனால் இருக்கிறத மாற்றாதீங்க. நடைமுறைகளை மாற்றாமல் சேஞ்ச் பண்ணாமல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு பாதிப்பு இல்லாமல் கொண்டு போயிடும். இந்த சுக்கிரன் நட்சத்திரம் வந்து நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால, 3ஆம் இடமும் 9ஆம் இடமும் கம்யூனிகேஷனை குறிக்கிறதுனால கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கு சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது உத்திராட நட்சத்திரம் திங்கட்கிழமை ஜூன் 24 திங்கட்கிழமை மதியம் 3:53 வரைக்கும் உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், மகர ராசியில் சந்திரன் 4ஆம் இடத்துல போகிறார். இப்போ சூரியன் வந்து நமக்கு லக்னத்துக்கு 11ஆம் வீட்டு அதிபதி. அவர் 9ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் நமக்கு இந்த எதிர்பார்ப்புகள், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட செய்திகள் கிடைக்குதா, ஒரு குறிப்பிட்ட ஆர்டரு மாற்றத்துக்கான டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கிடைக்குதா, அல்லது வேறு கம்பெனிக்கு மாறி போகலாமா, அல்லது வேறு ஃபீல்டுக்கு மாறலாமா, இந்த சிந்தனைகள். அதுபோக நமக்கு புதிய பழக்க வழக்கங்கள், முன்னோர்கள், பூர்வீக ஊரில் இருக்க தந்தை வர்க்க நண்பர்கள், இது எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் இதில் எல்லாம் ஈடுபடாமல் வேலையை அனுசரிச்சுட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை மதியம் 2:32 வரைக்கும் திருவோண நட்சத்திரம், ஜூன் 25ஆம் தேதி. இன்னைக்கு வந்து உற்பத்தி சார்ந்த தொழில் மற்றும் உங்களுடைய வேலை, உங்களுக்கான வீட்டுக்கு தேவையான ஒரு பர்ச்சேசஸ், பொருள் சார்ந்த நடவடிக்கைகள், சொந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தால் முதலீடுகள் மற்றும் சேல்ஸ் நல்லாயிருக்கும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். கட்டடம், வாகனம் இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்குது. விவசாயத்துக்கும் நன்றாக இருக்குது. அடுத்தது மதியம் 2:32 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்குற அவிட்ட நட்சத்திரம் புதன்கிழமை மதியம் 1:04 வரைக்கும் இருக்குது. ஜூன் 26 புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நம்ம லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அதனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. செவ்வாய் சுக்கிரன் கிளர்ச்சிகளை உண்டு பண்ணுற கிரகம். பருவ வயதில் இருக்கவங்களும் சரி, பருவம் கடந்தவங்களும் சரி, அதீதமான ஒரு விருப்பத்தின் பேரில் பழகக்கூடிய நபர்கள், அந்நிய நபர்கள், உறவுகள் செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனில் சில சிக்கல்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. மற்றபடி தொழிலுக்கு அது நல்லாயிருக்கும். மூளை உழைப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்க, கம்யூனிகேஷன், கமிஷன், கலைத்துறை எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். மறுநாள் புதன்கிழமை 1:04 சதய நட்சத்திரம் தொடங்கி ஜூன் 27 மதியம் நண்பகல் 11:36 வரைக்கும் சதய நட்சத்திரம், ராகுவினுடைய நட்சத்திரம். அதனால் வேலையில் சிறப்பாக இருக்கும். 6ஆம் பாவத்தில் இருக்கிற ராகு வேலையை நல்லா டெவலப் பண்ணி கொடுப்பார். சில இன்டர்னல் சேஞ்சஸுக்கும் சாதகமாக இருக்கும். ஜூன் 28ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம். இதே நட்சத்திரத்தில் தான் சந்திரனும் இருக்கார். அதாவது சனி பகவானும் சந்திரனும் சேர்ந்து இருக்காங்க. வியாழக்கிழமை 11:36 வெள்ளிக்கிழமை காலையில் 10:10 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் குருவினுடைய பலாபலனை நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். இறையருள், முன்னேற்றம், ஒரு புதிய ஆசீர்வாதம், புதிய லைனில் நம்ம பயணிக்கிறது, புதிய பழக்க வழக்கத்தில் ஒரு மரியாதை கிடைக்கிறது மற்றும் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இதுக்கெல்லாம் நல்ல நாளாக இது அமைகிறது. மறுநாள் சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். அதாவது வெள்ளிக்கிழமை காலை 10:10 சனிக்கிழமை காலை 8:49 வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ சனியினுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி உங்களுக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சனி குருவை போல செயல்படுறதுனால நமக்கு ஒரு ஆசை, கலைகள் இதில் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக செயல்படணும். முறையற்ற செயல்கள்னாலேயோ அல்லது சில வதந்திகள்னாலேயோ அவசரப்படுறதுனாலேயோ சில அவமானங்கள் கூடலாம். அதனால் இன்றைய நட்சத்திரத்தில் சனியினுடைய தாக்கம் வந்து நமக்கு இருக்கிறதுனால அவாய்டு பண்ணிக்கணும். சனிக்கிழமை காலையில் 8:49க்கு தொடங்குற ரேவதி நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:33 வரைக்கும் இருக்குது. இந்த புதனுடைய நட்சத்திரம் வந்து நமக்கு சிறப்பை தருகிறது. எல்லா விதத்திலையும் நன்மைகளும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. வேலை மாற்றங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அசுவனி நட்சத்திரம் 7:33 காலையில் தொடங்கி கேது நட்சத்திரம், இது 12ல் இருக்கிற கேதுவை நம்மளுக்கு அடையாளம் காட்டுது. அதனால் தொழில் சார்ந்த ஒரு மாற்றங்கள், பிரயாணங்கள் மற்றும் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை அது வந்து கேதுனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் கிரகத்தினுடைய ஒரு தாக்கம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் இப்போ கேது அப்படிங்கிறவர் வந்து நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த 12ஆம் வீடு என்பது நம்மளை நாமளே வருத்திக்கிறது, அதே நேரத்தில் செலவுகள் பண்ணுறது, இதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த 11 நாட்களுக்கான பலனை பார்த்தோம். செவ்வாய் கிரக சுக்கிரசாரன் வாங்கக்கூடிய அந்த பாதிப்பை மட்டும் மனதில் வைத்து இந்த நாட்களை வந்து நல்லபடியாக வளர்ச்சிக்கு உதவும்படியாக செய்து கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.